அவசியம் நமக்கு தேவை. அந்த அற்புத வழிகாட்டியா ஒரு கருப்பண்ண சாமி இருக்கிறதா கேள்விப்பட்டு அந்த இடத்தை நோக்கித்தான் நாம இப்ப போயிட்டு இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டத்துல தங்கம்மா பாட்டியில இந்த கோயில் இருக்கு. உள்ள நுழையும் போதே பெரிய பெரிய சிற்ப சிலைகள் நம்ம வரவேற்கிறது. நம்ம பார்வைப்பட்ட இடங்களெல்லாம் குதிரை பொம்மைகளும் வேறு சில பொம்மைகளும் நிறைய நின்ற நிலையில இங்க இருக்கு. வாகனத்துல வரும் பலரும் தங்களோட வண்டிகளை இங்க நிறுத்தி பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சைக்கிள், லாரி, கார் என புதுசா எந்த வாகனம் வாங்கினாலும் அத வண்டி கருப்பசாமி கோயிலுக்கு எடுத்து வந்து கருப்பருக்கு அபிஷேகம் செஞ்ச பிறகுதான் கொண்டு போவாங்க. வண்டிகளை விபத்து நேராம காத்து நிக்கிறதால இங்க இருக்கிறவங்க இந்த சாமிய வண்டி கருப்பண்ண சாமின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான காவல் சிற்பம் நமக்குள்ள அலறலை ஏற்படுத்தும் விதத்துல இருந்துச்சு. இந்த மாதிரி அமர்ந்த நிலையில இருந்த ஏழு சிலைகளும் பார்க்கவே அழகா இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளி இருந்த ஒரு ஆலமரத்துல நிறைய இடங்கள்ல முடிச்சு போட்ட துணிகள் கணக்கே இல்லாம கட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. இங்க குழந்தை இல்லாம வர்ற தம்பதிகள் ஒரு சம்பிரதாயம் செய்யறத வழக்கமா வச்சிருக்காங்க. தன்னோட புடவை முந்தானைய முடிஞ்சு அதுல சாமி கிட்ட வச்ச எலுமிச்சம் பழத்தையும் சேர்த்து முடிச்சு போட்டு அது அங்க இருக்கிற ஆலமரத்துல கட்டி விட்டுட்டா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க. கோயிலுக்கு வெளியே நின்ன மூணு பெண்களோட முகத்துல நீர் தெளிச்சாங்க. அவங்களுக்குள்ள இருந்த தீய சக்திகளை விரட்ட இப்படி செய்யறதா சொன்னாங்க. இந்த கோயிலுக்குள்ள வராம மேலும் பல பெண்கள் வெளியே நின்னுகிட்டு இருந்தாங்க. உள்ள வராம அவங்க எதுக்காக வெளியே இருக்காங்கன்னு நாங்க கேட்க, பெண்கள் மூலவரான கருப்பண்ணசாமிய பார்க்க கூடாதுன்னு சொன்னாங்க. அப்பதான் பெண்கள் உள்ள வர அனுமதி இல்லைன்னு போர்டு போட்டிருந்ததை கவனிச்சோம். இங்க இன்னொரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எதிர்பாராத விதமா ஏமாற்றப்பட்டு பாதிப்பு அடைஞ்சவங்க இங்க வந்து காசை வெட்டி இந்த மரத்துக்கு கீழே போட்டுட்டு போனா கூடிய சீக்கிரமே ஏமாத்தினவங்க தண்டனைய அனுபவிச்சே தீருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இங்க பூ எடுக்கிற நிகழ்வு பேசப்படுற ஒன்னா இருக்கு. இந்த பகுதியில இருக்கிறவங்க பலரும் இக்கட்டான நிலையில சரியான முடிவை எடுக்க கருப்பண்ணசாமி உதவியோட இந்த சாங்கிய முறையை பின்பற்றுவது வழக்கமா இருக்கு. அதுல வெள்ள வந்தா நல்லது நடக்கும்னு, சிவப்பு வந்தா அது சரியா வராதுன்னும் சாங்கியம் சொல்லப்படுது. இது மூலமா கிடைக்கிற விடைகளும் ரொம்பவே சரியா இருக்கிறதா பலரும் சொல்றாங்க. இவர் சின்னசாமி, இந்த கோயிலோட பூசாரி.
சுற்று வட்டாரத்தில் எந்த government office, department, tahsildar, collector office எல்லாரும் டீமும் ஒரு நாளைக்கு வந்து கிடா வெட்டி பூஜை கூடிய ஆளுங்க தான். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய வாகனங்கள் எந்த இடையூறு இருக்கக்கூடாது. ஒரு வருஷம் நான் வந்து இங்கே கிடா வெட்டி பூஜை போட்டுடுறேன். என் வண்டி போகிறவங்க வரவங்க எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், ஆக்சிடெண்ட்டு வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு வரக்கூடிய இடத்துக்கு சென்று நல்லபடியாக வரணும்னு சொல்லி இங்கே வந்து நேர்த்தி கடன் வச்சுட்டு போகிறது உண்டு.
கோயில் திருவிழால குதிரை ஏறி அருள்வாக்கு சொல்றது இங்க நடக்கிற முக்கிய அமானுஷ்யமாகும்.
கோவில் திருவிழா அப்போ நம்ம பூசாரி வகைறையில் ஒரு ஆள் குதிரை ஏறி அருள்வாக்கு சொல்லுவோம். நம்ம இது பாரம்பரியமாக ஒரு ஏழு தலை அஞ்சு தலைமுறை நம்ம தான் இங்கே. வருஷம் வருஷம் இங்கே கிடா வெட்டும்போது அப்போ இதில் போகிற ட்ரெயினை நிப்பாட்டி பூஜை பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு அனுப்பி விடுவாங்க, எந்த ட்ரெயினாக இருந்தாலும்.
இவ்வளவு அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த வண்டி கருப்பண்ணசாமி இங்க வந்த கதையை நாங்க கேட்க,
இந்த கோயில் ஆரம்ப காலத்தில் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உருவான கோவில். அப்போ இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் கிடையாது, கீழே மண் தரையில் தான் இருந்தது.
கேரளாவிலிருந்து வணிகர்கள் மாட்டு வண்டியில பொருட்களை ஏற்றிக்கொண்டு தமிழகம் வருவது வழக்கம். குறிப்பிட்ட இந்த இடம் வந்ததும் மாட்டு வண்டி தானாகவே நின்னு போயிடுச்சான். மாடுகள் சோர்வடைஞ்சிருக்கும்னு நினைச்சு அந்த வணிகர்கள் வண்டி மாடுகளை அவிழ்த்து விட்டு வண்டியோட முன்பகுதியில வச்சிருந்த பாறைக்கல்ல இறக்கி கீழே வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க ஓய்வெடுத்த பிறகு மாடுகளை வண்டியில பூட்டி பாறாங்கல்ல தூக்கி மறுபடியும் வண்டியில வைக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த கல்ல அவங்களால எடுக்கவே முடியலையாம். பல மணி நேர முயற்சிக்கு பிறகு இங்க ஏதோ அமானுஷ்யமா இருக்குன்னு முடிவு பண்ணி அவங்க அந்த கல்லை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த கல் கிடந்த பகுதிக்கு பக்கத்துல ஒரு ரயில் தண்டவாளம் அமைச்சிருக்காங்க. புதுசா வந்த ரயில் இந்த பகுதிக்கு வந்த பிறகு அதுவும் அங்கேயே நின்னு போயிருக்கு. பல வல்லுநர்கள் வந்து ஏதேதோ செஞ்சு பார்த்தோம், ரயில் ஒரு இன்ச் கூட நகரவே இல்லையாம். அதுக்கான காரணம் தெரியாம ஆங்கிலேயர்கள் திகைச்சு போயிருக்காங்க. அந்த சமயத்துல அங்க வந்த தெய்வீக வழியில இருக்கிற ஒருத்தர் அருள் வந்து ஆடியதோட மட்டுமில்லாம கருப்பண்ணசாமி இங்க இருக்கிறதா சொல்லி அவருக்கு வழிபாடு செய்தா ரயில் நிச்சயம் ஓடும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது போலவே ஆங்கிலேயர்கள் கருப்பண்ணசாமிக்கு வழிபாடு செய்த பிறகு அந்த ரயில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சாதாரணமா அங்கிருந்து கிளம்பி போயிருக்கான்.
வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து ட்ரெயின் இங்கே நிப்பாட்டி மூவ் பண்ணதுலேருந்து அவங்களே வந்து வருஷம் வருஷம் இங்கே கோவிலுக்கு கிடா வெட்டி நம்ம வருஷம் ஒரு டைம் இங்கே ட்ரெயினை நிப்பாட்டி பூஜை பண்ணி அனுப்புவோம். அது இல்லாமல் அவங்க வெள்ளை அப்போ இருந்து ட்ரெயினில் எந்த புது இன்ஜின் எடுத்தாலும் நம்ம கோவிலில் வந்து இங்கே பூஜை போட்டுட்டு நிப்பாட்டி பூஜை போட்டு தீபாரதனை காமிச்சு நம்ம கும்பிட்டு திண்ணூறு போட்டதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி அவங்க அப்போ பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இன்னைய வரையிலும். கவர்மெண்ட்டில் எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் நம்ம கோவில்கிட்ட வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அவர்கிட்ட எங்களோட பயணமும் சிறப்பா அமையணும்னு வேண்டிக்கிட்டு அங்கிருந்து நாங்க மனசு நிறைஞ்சு திரும்பி வந்தோம்.
இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில பல ஆச்சரியமான அமானுஷங்களை பார்த்திருப்பீங்க. இதே போன்று மேலும் பல விசித்திரங்களோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.